இந்தியாவிற்கு ஒரு புதிய விருந்தினர் வந்திருக்கிறார். அவர் பெயர் செர்ஜியோ கோர். அவர்தான் இந்தியாவிற்கான புதிய அமெரிக்க தூதர். தூதர் என்பவர் ஒரு நாட்டின் செய்தியை இன்னொரு நாட்டிற்கு அதிகாரப்பூர்வமாக கொண்டு செல்பவர். அவர் டெல்லிக்கு வந்து இறங்கிய உடனேயே கையில் ஒரு பெரிய To-do list, அதாவது வேலை பட்டியலுடன் தயாராகிவிட்டார். அவர் சொன்ன முதல் செய்தி என்ன தெரியுமா? நாளைக்கே இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையே ஒரு முக்கியமான டிரேட் டீல் டாக்ஸ், வியாபார பேச்சுவார்த்தை நடக்கப் போகிறது என்றார். டிரேட் டீல் என்றால் இரண்டு நாடுகளும் தாங்கள் தயாரிக்கும் பொருட்களை மற்றவரிடம் எளிதாக அதிக வரி இல்லாமல் விற்கவும் வாங்கவும் செய்து கொள்ளும் ஒரு ஒப்பந்தம். இது நடந்தால் நமக்கு நிறைய நல்ல பொருட்கள் மலிவாக கிடைக்கலாம். நம் நாட்டு பொருட்களும் அங்கே அதிகம் விற்கலாம். தூதர் கோர், வியாபாரம் மட்டும் முக்கியமில்ல, மற்ற எல்லா விஷயங்களிலும் நாங்கள் இந்தியாவோடு நெருக்கமாக பணியாற்றுவோம் என்று உறுதியளித்தார். இந்தியா மற்றும் அமெரிக்கா இரண்டு நாடுகளும் ஏன் இப்போது இவ்வளவு நெருக்கமாகின்றன? அதற்கு ஒரு முக்கிய காரணம் இருக்கிறது. அமெரிக்காவின் ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பும் நம் நாட்டின் பிரதமர் நரேந்திர மோடியும் மிகச்சிறந்த நண்பர்கள். தூதர் கோர் அதை மிக அழகாக சொன்னார். ட்ரம்ப் மற்றும் மோடியின் நட்பு உண்மையானது. உண்மையான நண்பர்களுக்குள் கருத்து வேறுபாடுகள் வரலாம், சில விஷயங்களில் ஒத்துப்போகாமல் இருக்கலாம். ஆனால் உண்மையான நண்பர்கள் அந்த பிரச்சனைகளை பேசி தீர்த்து கொள்வார்கள். இந்த ஆழமான நட்புதான் பெரிய பெரிய வியாபார பேச்சுவார்த்தைகள் நடக்கும் போதும் இரண்டு நாடுகளுக்கும் இடையேயான உறவை ஆணிவேர் போல தாங்கி பிடிக்கிறது. பாக்ஸ் சிலிக்கா, இது ஒரு அறிவியல் கூட்டணி. நாங்கள் இந்தியாவை அடுத்த கட்டத்திற்கு அழைத்துச் செல்ல வந்திருக்கிறோம் என்ற தூதர் ஒரு புதிய விஷயத்தை பற்றி பேசினார். அதன் பெயர் பாக்ஸ் சிலிக்கா. கேட்பதற்கு இது ஏதோ விண்வெளி பெயர் போல இருக்கிறது அல்லவா? இது அமெரிக்கா முன்னெடுக்கும் ஒரு பெரிய தொழில்நுட்ப திட்டம். எதிர்கால உலகத்தை ஆளப்போகும் தொழில்நுட்பங்களுக்கு சில அரிய வகை கனிமங்கள், கிரிட்டிக்கல் மினரல்ஸ், உதாரணமாக ஸ்மார்ட் போன் பேட்டரிக்கு தேவையானவை மற்றும் மிக நவீனமான உற்பத்தி முறைகள் தேவை. இந்த விஷயங்களில் சீனாவை சாராமல் அமெரிக்காவும் அதன் நட்பு நாடுகளும் தங்களுக்குள் ஒரு கூட்டணியை அமைப்பதுதான் இந்த திட்டம். இது ஒரு கடினமான போட்டி போல, சுலபமல்ல. ஆனால் இந்தியாவை இந்த கூட்டணியில் சேர்த்து கொள்ள நாங்கள் உறுதியாக இருக்கிறோம் என்றார் தூதர். இந்தியாவை விட முக்கியமான நண்பர் எங்களுக்கு யாரும் இல்லை என்று அமெரிக்க தூதர் அழுத்தமாக சொன்னார். இரண்டு நாடுகளும் வியாபாரம், புதிய தொழில்நுட்பம் மற்றும் உலகளாவிய விஷயங்களில் கைகோர்த்து செயல்பட தயாராகிவிட்டன. இது நம் நாட்டின் எதிர்கால வளர்ச்சிக்கு மிக முக்கியமான ஒரு செய்தி.